Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையை பற்றி உன்னிடம் கூற வந்தேன். அவசர செய்தி சற்று பொறுமையாக இறுதி வரை கேட்டால்தான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு தெரியும். வரும் எங்கோ இருக்கும் உன் துணையின் நிலவரம் தெரியாமல் இன்று வரை உன் துணையை திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் ஒரு சில நேரம் உன் துணையோ நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலங்களை எண்ணி நீயோ தனியாக சிறிது கோபத்தால் கொள்வதும் உண்டு. இப்படித்தான் உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. ஆனால் உன் துணை அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியாமல் யாரிடம் கேட்கலாம், யாரை கேட்டால் சொல்வார்கள் என்று நீயோ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அங்கு உன் துணையோ உன்னை தான் வாழ்வில் இணைக்க வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்களை செய்தும் அவர்கள் தைரியமாக உன்னை வந்து சந்திக்கவோ உன்னிடம் பேசவோ அவருக்கு சற்று தயக்கமாக இருந்தது. செய்வது எல்லாம் செய்துவிட்டு பிறகு உன் முகத்தில் எப்படி விழிப்பது என்ற சங்கடத்தில் அவர் உன்னை வந்து சந்திக்கவும் முடியவில்லை. வந்தால் நீ என்ன செய்வாயோ, எப்படி பேசுவாயோ என்ற தயக்கத்தில், உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன செய்வார்களோ என்ற பயத்தில் உன்னை வந்து சந்திக்கவே இல்லை. ஆனால் மனதில் சில பாரத்துடன் உன்னை வந்து எப்பொழுது சந்திப்போம், உன் வாழ்வில் எப்பொழுது இணைவோம் என்று கவலையோடு வாழ்ந்து வந்த அவருக்கு இப்பொழுது அவருடன் இருப்பவர்களாலும் பல பிரச்சனைகளால் வாழ்க்கையை வெறுத்து, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், திரும்பவும் எனக்கு அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்காது, இது என் தலையெழுத்து, என் வாழ்க்கை இப்படித்தான் முடிய வேண்டும் என்று எழுதி இருக்கிறது. தன்னை தானே அவர் குற்றம் சொல்லிக்கொண்டு இந்த வாழ்வே எனக்கு வேண்டாம் என்று, தெய்வமே எனக்கு மரணத்தை கொடு என்று கேட்டுவிட்டார். என் உள்ளம் பதை பதைத்து விட்டு வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை எனக்கு வேண்டாம், என் உயிரை நீங்கள் எடுத்து கொடுங்கள் என்று கேட்டால் என் மனம் அதிர்ச்சி அடைந்து விட்டது. உன் துணையின் நிலையை நான் புரிந்து கொண்டேன். அந்த நிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யார் ஒருவர் மனம் திருந்தி தான் செய்தது தவறு என்று உணர்கின்றார்களோ அவர்களுக்கு கட்டாயம் மன்னிப்பு அளிக்க வேண்டியது அவசியம். நான் என் துணைக்கு மன்னிப்பு அளித்து விட்டேன். உங்கள் துணையை என் வாழ்வில் நான் இணைய வைப்பேன். திரும்பவும் நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழும் வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது கட்டாயம் உன் துணையின் வாழ்க்கையில் நடக்கும். உன் துணையின் மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அளவில்லாமல் கொடுக்கப் போகிறேன்.
எதற்கு ஒரே காரணம், நீ இருந்தால் போதும் அவர்களுக்கு. இப்படித்தான் உன் துணையின் உள்ளம் இருக்கிறது. யார் சொல்வதையும் கேட்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தைரியமாக இரு. உன் துணையின் வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையும் நான் தொடர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.